Origin by Don Brown. அத்தியாயம் 28. இருள் சூழ்ந்த குவிமாடத்தின் வழியாக விரைந்த ஏஜென்ட் போன்சேகாவும் அவருடைய கூட்டாளி டயஸும் தங்களுடைய கைபேசி விளக்குகளால் அதற்கு ஒளியூட்டிக் கொண்டு லெங்டனும் ஆம்ராவும் காணாமல் போன சுரங்கத்திற்குள் தாவி குதித்தனர். சுரங்கத்திற்கு பாதி தூரம் சென்றதும் ஆம்ராவின் போன் தரை விரிப்பில் கிடப்பதை பார்த்தார் போன்சேகா. அந்த காட்சி அவரை அதிர்ச்சியடைய வைத்தது. ஆம்ரா தன்னுடைய போனை வீசி எறிந்து விட்டாளா? ஆம்ராவின் அனுமதியுடன் தான் கார்டியா ரியல் அவள் எங்கிருக்கிறாள் என்பதை எந்நேரமும் சரிபார்ப்பதற்கு ஒரு மிக எளிய தடம் காணும் மென்பொருளை பயன்படுத்தியிருந்தனர். அவள் தன்னுடைய போனை கைவிட்டு சென்றதற்கு ஒரே ஒரு விளக்கம்தான் இருக்கிறது. அவள் அவர்களுடைய பாதுகாப்பிலிருந்து தப்பித்துச் செல்ல விரும்பியிருக்கிறாள். இந்த எண்ணம் போன்சேகாவை உச்சக்கட்ட பதட்டத்திற்கு ஆளாக்கியது என்றாலும் ஸ்பெயினின் எதிர்கால ராணி இப்பொழுது தொலைந்து போய்விட்டார் என்பதை தலைவருக்கு தெரிவிக்க தனக்கு கிடைத்திருக்கும் கெடு வாய்ப்பின் அளவுக்கு அது பதற்றத்திற்குரியது அல்ல. இளவரசரின் நலன்களை பாதுகாப்பது என்று வரும்போது இந்த கார்டியா தளபதி ஒரு ஆட்டி படைப்பவராக இரக்கமற்றவராகவே இருப்பார். இன்றிரவு அந்த தளபதி எளிய உத்தரவுகளால் போன்சேகாவுக்கு தனிப்பட்ட வேலை கொடுத்திருந்தார். ஆம்ரா வைடலை எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் பிரச்சனையிலிருந்து தள்ளி வைத்திரு. அவள் எங்கிருக்கிறாள் என்று தெரியாமல் என்னால் அவளை பாதுகாக்க முடியாது. சுரங்கத்தின் முடிவை நோக்கி விரைந்த இரண்டு ஏஜென்ட்டுகளும் இருளடைந்த வரவேற்பு அறைக்கு வந்து சேர்ந்தனர். அது அப்பொழுது பேய்களின் மாநாட்டை போல் இருந்தது. தங்களுடைய செல்போன்களின் வழியாக வெளி உலகை தொடர்பு கொண்டு தாங்கள் கண்டவற்றை தெரிவித்துக் கொண்டிருந்த அதிர்ச்சியில் வெளிரி போயிருந்த விருந்தினர்களின் முகங்கள் அவர்களுடைய செல்போன்களால் ஒளியூட்டப்பட்டிருந்தன. விளக்குகளை இயக்குங்கள், சிலர் கத்தினர். போன்சேகாவின் போன் ஒலித்தது. அவர் அதற்கு பதிலளித்தார். ஏஜென்ட் போன்சேகா, மியூசியம் காவல் பிரிவு பேசுகிறோம் என்று ஒரு இளம் பெண் சுருக்கமான ஸ்பானிஷில் கூறினாள். அங்கே விளக்குகள் எரியவில்லை என்று எங்களுக்கு தெரியும். இது கம்ப்யூட்டர் கோளாறு போல் தெரிகிறது. சற்று நேரத்தில் நாங்கள் மின்சார இணைப்பு தருகிறோம். உட்புற பாதுகாப்பு பதிவு இன்னுமா செய்யப்படுகிறது என்று வற்புறுத்திய போன்சேகா கேமராக்களில் இரவு பதிவும் இணைக்கப்பட்டிருப்பதை தெரிந்து கொண்டார். ஆமாம், பதிவு செய்யப்படுகிறது. போன்சேகா அந்த இருண்ட அறையை ஆராய்ந்தார். ஆம்ரா வைடல் இப்பொழுதுதான் வரவேற்பறைக்கு வெளியில் இருந்து மைய அரங்கிற்குள் நுழைந்திருக்கிறார். அவர் எங்கே போனார் என்று பார்த்தாயா?
ஒரு நிமிடம் ப்ளீஸ். காத்திருந்த போன்சேகாவின் இதய துடிப்பு விரக்தியில் எகிறிப்போனது. துப்பாக்கியால் சுட்டவன் தப்பிச் சென்ற காரை தடம் காண்பதில் ஊப்பருக்கு சிக்கல்கள் இருப்பதாக அப்பொழுதுதான் அவருக்கு தகவல் கிடைத்திருந்தது. இன்று இரவு வேறு ஏதேனும் தவறாக நடந்துவிடுமோ? விதிவசமாக இன்று இரவுதான் ஆம்ரா வைடலுக்கு அவர் முதல் முறையாக பாதுகாப்பு அளிக்கிறார். சாதாரணமாக ஒரு மூத்த அதிகாரியான போன்சேகா இளவரசர் ஜூலியனுக்கே பாதுகாப்பு அதிகாரியாக இருப்பார். ஆனாலும் இன்று காலை அவருடைய தலைவர் அவரை அப்பால் அழைத்துச் சென்று அவரிடம் கூறியிருந்தார், இன்றிரவு இளவரசர் ஜூலியனின் விருப்பத்திற்கு மாறாக மிஸ் வைடல் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகிறார். நீங்கள் அவருடன் இருந்து அவருடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும். ஆம்ரா வழங்கவிருந்த நிகழ்ச்சி மதத்தின் மீதான பெரும் தாக்குதலாக மாறப்போகும் என்றும் அது ஒரு பொதுவிடத்தில் நிகழும் படுகொலையில் வந்து முடியும் என்றும் போன்சேகா நினைத்து கூட பார்க்கவில்லை. இளவரசர் ஜூலியனின் காவலுக்குரிய அழைப்பை ஏற்க ஆம்ரா கோபத்துடன் மறுத்ததை கிரகித்து கொள்ள அவர் இன்னமும் முயற்சித்து கொண்டுதான் இருந்தார். இவை எதுவுமே ஏற்புடையதாக இல்லை. ஆனாலும் அவளுடைய வினோத நடத்தை மட்டும் மோசமாகிக் கொண்டே இருந்தது. எப்படி பார்த்தாலும் ஒரு அமெரிக்க புரொஃபஸருடன் ஓடிவிடும் வகையில்தான் ஆம்ரா வைடல் தன்னுடைய பாதுகாப்பு வலயத்தை மீறியிருக்கிறாள். இளவரசர் ஜூலியனுக்கு இது தெரிய வந்தால்? ஏஜென்ட் போன்சேகா, பாதுகாப்பு நிலைய பெண்ணின் குரல் திரும்பி வந்தது. மிஸ் வைடலும் அவருடன் வந்த ஆணும் வரவேற்பறையிலிருந்து வெளியேறுவதை பார்க்க முடிகிறது. அவர்கள் குறும்பாதையில் சென்று லூயி போர்கேயின் சேல்ஸ் காட்சி பொருள் வைக்கப்பட்டிருக்கும் காட்சியகத்திற்குள் நுழைந்திருக்கிறார்கள். கதவுக்கு வெளியே இடப்பக்கம் திரும்பினால் உங்களுக்கு வலது பக்கம் இருக்கும் இரண்டாவது காட்சியகம். நன்றி, தொடர்ந்து அவர்களை தேடுங்கள். போன்சேகாவும் டயஸும் வரவேற்பறை வழியாக ஓடி குறும்பாதைக்குள் வெளியேறினர். கீழே வெளியேறும் வழியை நோக்கி லாபி நெடுக்கிலும் விருந்தினர்கள் வேகமாக சென்று கொண்டிருப்பதை பார்த்தனர். வலப்பக்கத்தில் பாதுகாப்பு மையம் குறிப்பிட்டது போன்றே ஒரு பெரிய காட்சியகத்திற்கு செல்வதற்கான வாயிலை கண்டனர். அந்த காட்சி பொருளில் எழுதப்பட்டிருந்தது செல்ஸ். அந்த காட்சியகம் பரந்து விரிந்து கூண்டு போன்ற வேலிகளின் தொகுப்பிற்கு இடமளித்திருந்தது. ஒவ்வொன்றிலும் அதற்கே உரிய வடிவமே இல்லாத விசித்திர சிற்பம் இருந்தது.
மிஸ் வைடல்! ஃபோன்சேகா கத்தினார். மிஸ்டர் லெங்டன்! எந்த பதிலும் கிடைக்காதபடியால் இரண்டு ஏஜென்ட்டுகளும் தேடத் தொடங்கினர். கார்டியா ஏஜென்ட்டுகள் இருந்த சில அறைகள் பின்னே குவிமாடத்திற்கு அரங்கத்திற்கு சற்று வெளியே சாரத்தின் குறுக்குவெட்டு அமைவுகளின் வழியாக கவனத்துடன் மேலே ஏறிக்கொண்டிருந்த லெங்டனும் ஆம்ராவும் தொலைவில் மங்கலான ஒளியில் தெரிந்த வழி என்ற அறிவிப்பு பலகையை நோக்கி சத்தமில்லாமல் சென்று கொண்டிருந்தனர். கடைசி நிமிட செயல்கள் தெளிவற்றவை. அப்படித்தான் ஒரு துரிதமான ஏமாற்று வேலையில் லெங்டனும் வின்ஸ்டனும் ஈடுபட்டிருந்தனர். லெங்டனின் சமிக்கையின்படி வின்ஸ்டன் விளக்குகளை அணைத்து குவிமாடத்தை இருளில் தள்ளினான். தாங்கள் இருக்கும் இடத்திற்கும் வெளியேறும் சுரங்கத்திற்கும் இடையில் உள்ள தொலைவை மனப்பதிவில் உருவாக்கி கொண்ட லெங்டனின் கணக்கீடு ஏறக்குறைய சரியாகவே இருந்தது. சுரங்க வாயிலில் ஆம்ரா தன்னுடைய போனை அந்த இருண்டு போன பாதை வழியில் விட்டெறிந்தாள். பிறகு அவர்கள் அந்த பாதையில் நுழைவதற்கு பதிலாக சுற்றி திரும்பி குவிமாடத்திற்கு உள்ளேயே வந்துவிட்ட பின்னர் உட்புற சுவற்றை சுற்றி பின் திரும்பி அவர்கள் எட்மண்ட் கிரஷின் கொலைகாரனை துரத்தி செல்வதற்காக அந்த கார்டியா ஏஜென்ட் சென்ற கிழிக்கப்பட்ட திறப்பு தென்படும் வரை அந்த துணி முழுவதையும் தங்களுடைய கைகளாலேயே தடவி பார்த்தனர். அந்த துணியாலான சுவற்றின் வழியாக மேலே ஏறிய பின்னர் அறையின் வெளிப்புற சுவற்றை நோக்கிச் சென்ற அவர்கள் அவசர கால வெளியேறும் படிக்கட்டை சுட்டிக்காட்டும் அறிவிப்பு பலகையை நோக்கிச் சென்றனர். அவர்களுக்கு உதவுவது என்ற முடிவுக்கு வின்ஸ்டன் வந்து சேர்ந்த வேகத்தை நினைத்து லெங்டன் ஆச்சரியப்பட்டார். எட்மண்டின் அறிவிப்பை ஒரு பாஸ்வேர்டு மூலம் இயக்கிவிட முடிந்தால் என்று சொல்லியிருந்தான் வின்ஸ்டன். நாம் அதை கண்டுபிடித்து உடனே இயக்கியாக வேண்டும். எனக்கான அசல் உத்தரவு இன்றிரவு எட்மண்டின் அறிவிப்பை வெற்றிகரமாக வெளியிட வைக்க சாத்தியமுள்ள எல்லா வழிகளையும் பயன்படுத்துவதே ஆகும். இந்த விஷயத்தில் நான் அவரை தோல்வியடைய வைத்துவிட்டேன் என்பது தெளிவாகிறது. அதனால அந்த தோல்வியை சரி செய்வதற்கு என்னாலான எதையும் செய்வேன். லெங்டன் அவனுக்கு நன்றி சொல்லத்தான் இருந்தார். ஆனால் மூச்சு விடாமல் வின்ஸ்டன் விரைந்து கொண்டிருந்தான். ஒரு கேட்பொலி புத்தகம் வேகம் எடுத்து செல்வதைப் போல வின்ஸ்டனிடம் இருந்து பெருக்கெடுத்த வார்த்தைகள் மனிதமல்லாத துரிதகதியில் இருந்தன. எட்மண்டின் அறிவிப்பை என்னால் அணுக முடியுமானால் என்றான் வின்ஸ்டன். அதை மிக சீக்கிரத்திலேயே செய்து விடுவேன். ஆனால் உங்களுக்கே தெரிந்தது போல அது ஒரு பாதுகாப்பான ஆப்சைட் சர்வரில் வைக்கப்பட்டுள்ளது. அவருடைய கண்டுபிடிப்பை இந்த உலகிற்கு வெளியிட நமக்கு தேவைப்படுவதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட போனும் பாஸ்வேர்டும் தான் என்று தோன்றுகிறது.
ஒரு 47 எழுத்துக்கள் உள்ள பதிக்கப்பட்ட எல்லா கவிதை வரிகளையும் நான் ஏற்கனவே தேடி முடித்து விட்டேன். துரதிருஷ்டவசமாக சாத்தியமுள்ள எண்ணிக்கைகள் அனைத்தும் சேர்ந்து நூறாயிரக்கணக்கில் இருக்கின்றன. அது அதிகப்படியாக இல்லை என்றாலும் கூட இது ஒருவர் செய்யுள் பத்திகளை எப்படி பிரிக்கிறார் என்பதை பொறுத்த விஷயமாக இருக்கும். மேலும் எட்மண்டின் கம்ப்யூட்டர் சில முறை பாஸ்வேர்டு முயற்சிகளில் தோல்விகளுக்கு பின்னர் மூடிக்கொண்டுவிடும். பலவந்தமான திறப்பிற்கு சாத்தியமில்லை. இதனால் நமக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. நாம் வேறொரு வழியில்தான் அவற்றை பாஸ்வேர்டை கண்டுபிடித்தாக வேண்டும். நீங்கள் பார்சிலோனாவில் உள்ள எட்மண்டின் வீட்டிற்கு உடனடியாக சென்றால் அதை சுலபத்தில் கண்டுபிடிக்கலாம் என்ற மிஸ் வைடலின் அபிப்பிராயத்துடன் நான் உடன்படுகிறேன். அவர் தனக்கு பிடித்தமான கவிதை வரிகள் இருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறார் என்றால் அந்த கவிதை வரி இருக்கும் புத்தகத்தை அவரேதான் வைத்திருப்பார். ஒருவேளை அவர் ஏதேனும் ஒரு வகையில் தன்னுடைய விருப்பமான வரியை அடிக்கோடிட்டும் வைத்திருக்கலாம். இவை எல்லாவற்றையும் பரிசீலித்து பார்க்கையில் தர்க்கபூர்வமாகத்தான் தெரிகிறது. அதனால தான் நீங்கள் பார்சிலோனாவுக்கு சென்று அவருடைய பாஸ்வேர்டை கண்டுபிடித்து திட்டமிட்டபடி அவருடைய கண்டுபிடிப்பை வெளியிட அதை பயன்படுத்தி கொள்ளுமாறு ஹெட்மன் விரும்பியிருப்பார் என்பதற்கு நான் அதிகபட்ச சாத்தியப்பாடுகளை கணக்கிட்டிருக்கிறேன். அத்துடன் மிஸ் வைடல் குறிப்பிட்டது போல மேட்ரிட்டின் அரச மாளிகையில் இருந்துதான் அட்மிரல் எபிலாவை விருந்தினர் பட்டியலில் சேர்த்து கொள்ள சொல்லும் வேண்டுகோளுக்கான கடைசி நேர தொலைபேசி அழைப்பு வந்திருக்கிறது என்றும் நான் இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறேன். இந்த காரணத்தால் நாம் கார்டியா ரியல் ஏஜென்ட்டுகளை நம்ப முடியாது. அத்துடன் அவர்களை திசை திருப்புவதற்கான வழியை கண்டுபிடித்து அதன் மூலம் நீங்கள் தப்பித்துச் செல்லவும் ஏற்பாடு செய்கிறேன். நம்ப முடியாத வகையில் அப்படியே செய்வதற்கான வழியை வின்ஸ்டன் கண்டுபிடித்து விட்டான் என்பது போலதான் இருந்தது. லெங்டனும் ஆம்ராவும் இப்பொழுது அவசரகால வழியை அடைந்தனர். அங்கே சத்தமின்றி கதவை திறந்த லெங்டன் ஆம்ராவை உள்ளே வர துரிதப்படுத்திவிட்டு கதவை சாத்தினார். நல்லது என்ற வின்ஸ்டனின் குரல் மறுபடியும் லெங்டனின் தலைக்குள் ஒலித்தது. நீங்கள் செங்குத்து படிக்கட்டுக்கு வந்துவிட்டீர்கள். கார்டியா ஏஜென்ட்டுகள் எங்கே என்றார் லெங்டன். வெகு தொலைவில் என்றான் வின்ஸ்டன். அவர்களுடைய தொலைபேசி இணைப்பில் இருந்தபடியே ஒரு பாதுகாப்பு அதிகாரியாக நடித்தபடி இந்த கட்டிடத்தின் அடுத்த முனையில் இருக்கும் காட்சியகத்திற்கு அவர்களை திசை திருப்பியிருக்கிறேன்.
பிரமாதம் என்று நினைத்து கொண்ட லெங்டன் ஆம்ராவை நோக்கி உறுதிப்பாட்டுடன் தலையசைத்தார். எல்லாம் சரியாக இருக்கிறது. தரைமட்ட அளவுக்கு படிக்கட்டில் கீழே இறங்குங்கள் என்றான் வின்ஸ்டன். மியூசியத்தை விட்டு வெளியேறுங்கள். அத்துடன் கட்டடத்தை விட்டு வெளியேறியவுடன் உங்களுடைய மியூசியத்தின் தலையணியுடனான என்னுடைய இணைப்பு துண்டிக்கப்பட்டு விடும் என்பதையும் அறிவித்துக் கொள்கிறேன். நாசாமா போச்சு. அந்த எண்ணம் லெங்டனுக்கு தோன்றவே இல்லை. வின்ஸ்டன் என்று அவசரமாய் கூறினார் அவர். கடந்த வாரத்தில் குறிப்பிட்ட மத தலைவர்களுடன் ஹெட்மன் தன்னுடைய கண்டுபிடிப்பை பகிர்ந்து கொண்டது பற்றி உனக்கு தெரியுமா? அதற்கு சாத்தியமே இல்லாதது போலதான் இருக்கிறது என்று பதிலளித்தான் வின்ஸ்டன். இருந்தாலும் இன்றிரவு அவருடைய அறிமுக உரையில் தன்னுடைய கண்டுபிடிப்பிற்கு ஆழ்ந்த மதரீதியான தாக்கங்கள் இருப்பது போலதான் தெரிகிறது. அதனாலேயே ஒருவேளை அந்த துறையில் உள்ள தலைவர்களுடன் அது பற்றி அவர் விவாதித்திருக்கலாம். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். இருந்தாலும் அவர்களில் ஒருவர் மேட்ரிட்டை சேர்ந்த பிஷப் வால்டஸ்பினோ. சுவாரஸ்யமாக இருக்கிறது. அவர் ஸ்பெயின் அரசருக்கு மிக நெருங்கிய ஆலோசகர் என்று பல்வேறு ஆன்லைன் குறிப்புகள் தெரிவிப்பதை பார்த்திருக்கிறேன். ஆமாம், இன்னும் ஒரு விஷயம் என்னவென்றால் என்றார் லெங்டன், அவர்களுடைய சந்திப்புக்கு பின்னர் எட்மண்டிற்கு வால்டஸ்பினோவிடம் இருந்து மிரட்டலான குரல் வழி அஞ்சல் வந்திருப்பது உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. அது தனிப்பட்ட இணைப்பில் வந்ததாக இருக்க வேண்டும். அதை ஹெட்மன் எனக்கு போட்டு காட்டினான். தன்னுடைய அறிவிப்பை ரத்து செய்து விடுமாறு வால்டஸ்பினோ அவனை வற்புறுத்தியுள்ளார். மேலும் ஹெட்மண்ட் ஆலோசனை செய்த மதகுருமார்கள் அவன் தன்னுடைய கண்டுபிடிப்பை பொதுமக்களிடம் கொண்டு செல்லும் முன்னர் அவனை எப்படியோ வலுவிழக்க செய்யும் வகையில் அதனை தாங்களே முன்கூட்டி அறிவித்துவிடும் திட்டத்தையும் ஆலோசித்திருப்பதாக அவனை எச்சரித்திருக்கிறார்கள். படிக்கட்டுகளில் மெதுவாக இறங்கிய லெங்டன் ஆம்ராவை முன்னே செல்ல வற்புறுத்தினார். தன்னுடைய குரலையும் தாழ்த்தி கொண்டார். வால்டஸ்பினோவுக்கும் அட்மிரல் எபிலாவுக்கும் ஏதேனும் தொடர்பு இருப்பதை கண்டாயா? வின்ஸ்டன் சில நொடிகள் இடைவேளி விட்டான். நேரடி தொடர்பு எதுவும் எனக்கு தெரியவில்லை. ஆனால் அப்படி எதுவும் இல்லை என்று அதற்கு அர்த்தமில்லை. அது ஆவணப்படுத்தப்படவில்லை என்பதை தான் இது காட்டுகிறது.
அவர்கள் தரைதளத்தை நெருங்கினார்கள். புரொஃபசர், நான் வேண்டுமானால் என்றான் வின்ஸ்டன். இன்றைய மாலை நேரத்து நிகழ்வுகளை வைத்து பார்த்தால் எட்மண்டின் கண்டுபிடிப்பை புதைக்க அதிகார சக்திகளுக்கு நோக்கம் இருப்பதற்கான காரணம் இருப்பதாக தெரிகிறது. இந்த சாதனை கண்டுபிடிப்பிற்கு உங்களுடைய கூர் நோக்கு பார்வைதான் உத்வேகம் அளித்திருக்கிறது என ஹெட்மன் தன்னுடைய அறிமுகத்தில் உங்களை தான் குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை வைத்து பார்த்தால் அவருடைய எதிரிகள் உங்களை ஒரு தீர்க்கப்படாத ஆபத்து என்று கருதியிருக்கலாம். லெங்டன் இந்த சாத்தியப்பாட்டை கவனத்தில் கொள்ளவே இல்லை என்பதுடன் தரைதளத்தை நெருங்கிய போது ஒரு சட்டென்ற ஆபத்தின் பளிச்சிடலை அவர் உணர்ந்து கொண்டார். ஏற்கனவே அந்த இடத்தை அடைந்துவிட்ட ஆம்ரா உலோகக் கதவை வலிந்து திறந்தாள். நீங்கள் வெளியேறும்போது என்றான் வின்ஸ்டன், ஒரு சந்தில் இருப்பீர்கள். கட்டிடத்தின் இடது பக்கமாக திரும்பி அவற்றை நோக்கி செல்லுங்கள். அங்கிருந்து நாம் ஆலோசித்திருந்த இடத்திற்கு செல்வதற்கான போக்குவரத்திற்கு நான் வசதி செய்து தருகிறேன். பயோ EC 346 என்று நினைத்து கொண்ட லெங்டன் அங்கே கொண்டு செல்ல வின்ஸ்டனை அவசரப்படுத்தினார். அந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் நானும் எட்மண்டும் அங்குதான் சந்திப்பதாக இருந்தோம். லெங்டன் அந்த மறைக்குறியீட்டை கண்டுபிடித்து விட்டார். பயோ EC 346 என்பது வெறுமனே ஏதோ ஒரு ரகசிய அறிவியல் சங்கம் அல்ல. அதற்கும் மேலாக மிகவும் சாதாரணமானது. இருந்தபோதிலும் பில்பாவில் இருந்து அவர்கள் தப்பிச் செல்ல அதுதான் திறவுகோலாக இருக்கும் என்று நம்பினார் அவர். யாருக்கும் தெரியாமல் நாம் அங்கே சென்றுவிட்டால் என்று நினைத்த அவர் சீக்கிரத்திலேயே சாலை தடைகள் ஏற்படுத்தப்பட்டுவிடும் என்பதையும் அறிந்திருந்தார். நாம் சீக்கிரமே போயாக வேண்டும். லெங்டனும் ஆம்ராவும் கதவு வழியை தாண்டி குளிர்ச்சியான இரவு காற்றில் காலடி வைத்தபோது தரை நெடுக்கிலும் சிதறிக் கிடந்த ஜபமாலை மணிகளைப் போல் காணப்பட்டவற்றைக் கண்டு திடுக்கிட்டார். அது ஏன் அப்படி என்று யோசிப்பதற்கெல்லாம் அவருக்கு நேரமில்லை. வின்ஸ்டன் இன்னமும் பேசிக்கொண்டிருந்தான். நீங்கள் ஆற்றை அடைந்தவுடன் என்று உத்தரவிட்டது அவன் குரல். லா சல்வா பாலத்திற்கு கீழே உள்ள நடைபாதைக்கு சென்று காத்திருக்க. லெங்டனின் தலையணி காதடைக்க வைக்கும் அசையா நிலையில் அலறியது. வின்ஸ்டன்! லெங்டன் கத்தினார். எதுவரை காத்திருக்க? என்ன? ஆனால் வின்ஸ்டன் போய்விட்டான். அந்த உலோக கதவு அவர்களுக்கு பின்னால் அப்பொழுதுதான் அடித்து சாத்தப்பட்டது. அத்தியாயம் 28 முடிந்தது.